650 விற்றுருந்தோம். இப்போ இது எல்லாமே 100 ருபீஸ் கம்மியாகி 550. ஏன்னா அவ்வளோ குவான்டிட்டி சூப்பராக இருக்கு பாருங்களேன். பட்டன்லேருந்து எல்லாமே தரமாக தெறிக்க விட்றாங்க.
ஓகே
ஸோ ஒன்று ஒன்று டிசைன்ஸ் பாருங்க ப்ரோ, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் காட்டலாம் பாருங்க ப்ரோ. பிளாக்ல பாருங்க ப்ரோ,
ஓகே. இது வந்து ப்ரீமியமான பிளாக் மாதிரி இருக்குது.
செம்ம கிளாஸாக இருக்கும் பாருங்கள், செம்மையாக இருக்கும் ஆர்டிக்கல்லாம். நீங்கள் கலர் மட்டும் டிசைட் பண்ணிட்டு வந்துருக்கீங்க, எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகே.
இந்த மாதிரி பிளாக்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பிளாக் லவர்ஸ்லாம் பாருங்கள்.
ஹலோ மக்களே, welcome back to channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ பேக்ரவுண்ட் பார்த்தாலே டாகர்ஸ் தான் வந்திருக்கோம், தாம்பரத்தில் இருக்க டாகர்ஸ். ஸோ இப்போ எதுக்கு நம்ம இங்கே ஸ்பெஷலாக வந்திருக்கோம்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 650 600 அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருக்க ப்ரீமியமான கலெக்ஷன் ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைஸ் ட்ராப் பண்ணி 500க்கே ஃப்ளாட் 500 550 அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. சூப்பரான ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டாகர்ஸ்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் ஷர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக வச்சிருப்பாங்க. ஸோ அதே போல் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா லாட் லாட்டாக வந்து இறக்கியிருக்காங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிரிச்சே வைக்கல. அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து இன்னும் பேக்கிங்லேயே இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய காம்போ ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க, நிறைய காம்போ ஆஃபர்ஸ் சொல்லியிருக்காங்க வீடியோவில். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே இதாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ஷர்ட் வேணும், இல்லை கிராண்டாக எனக்கு ஷர்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi bro, என்ன புது கெட்டப்பில் இருக்கீங்க?
Hi bro. ப்ரோ ஃபுல்லாக இம்போர்ட் ஐட்டம் நிறைய இறக்கிருக்கோம். அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக.
Okay okay
நீங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கிராண்டாக ஒரு பிரைடல் ஈக்குவல். இப்போ நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக பிளெயின் செக்லாம் போடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் அதுலேயே பிளெயின்லேயே செல்ஃப் டிசைனு ஒரு கோட்டுக்குள்ளே போகிற ஷர்ட்லாம் வெளியில் போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
மேரேஜுக்கு பிரைட்டாக நீங்கள் போகலாம், பிரைடலாக போகாமல் பிரைட்டாக போகலாம்.
okay super bro.
அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம் இந்த வாட்டி.
Okay super. அப்படியே நம்ம ஷாப் நேமு நம்மளோட லொக்கேஷன் சொல்லிடுங்க ப்ரோ.
ஷாப் நேம் டாகர்ஸ் தெரிஞ்சது தான், தாம்பரத்தில் இருக்குது சரிங்களா. கூகுளில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். நியர்பை தான், ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்லேருந்து.
Okay okay
so collections ஏகப்பட்டது வந்திருக்குது.
okay
அதுக்காக தான் இந்த வீடியோ. சீசன் இல்லைனாலும் வீடியோ போகிறோன்னா ஸோ புதுசாக ஏதோ வந்திருக்குது பண்ண போகிறோம், அதுக்காக தான் இந்த வீடியோ.
okay bro, அப்படியே ஒன்று ஒன்றா காமிச்சிருங்க.
ஓகே ப்ரோ, அப்போ கிட்ட வாங்க. இதை பாருங்கள், இந்த 1 2 3 4 ரேக் ஃபுல்லாகவே இம்போர்ட் ஐட்டம் நிறையா இருக்கும்.
ஓகே
ஒன்று ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் டிசைன் கிடைக்கும் ப்ரோ.
ஓகே. இது வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்ஷனில் வச்சுருந்தோம்.
ஆமாம், இப்போ இதுவும் ப்ரீமியம் தான், அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே.
ஃபஸ்ட்டு 650 விற்றுருந்தோம். இப்போ இது எல்லாமே 100 ருபீஸ் கம்மியாகி 550. ஏன்னா அவ்வளோ குவான்டிட்டி ரெண்டு.
ஓ, அதே ப்ராடக்ட் தான், ப்ரைஸ் மட்டும் கம்மியாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 50-100 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போ 2000 பீஸ். ஏன்னா செம்ம ரெஸ்பான்ஸ், இது சூப்பராக போகுது.
ரெஸ்பான்ஸ். ஓகே.
ஏன்னா எல்லாருமே இதை பாருங்கள், இப்போ ஒரு மேரேஜ் போனால் இந்த மாதிரி தானே போய் ஆகணும், நல்லா செம்மையாக இருக்குல்ல.
ஆமாம்
ஸோ அதனால் ஒரு மேரேஜ் போனால் நல்லா கிராண்டாக போகணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் விரும்புகிறாங்க இந்த மாதிரி. இப்போ இருக்க இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விரும்புகிறாங்க.
ஆமாம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். அது பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்களேன். பட்டன்லேருந்து எல்லாமே தரமாக தெறிக்க விட்றாங்க.
ஓகே,
இந்த மாதிரி ஒரு டிசைன் நான் போட்டிருக்கதே சும்மா பாருங்களேன்.
சேம் அதே இதுதான்.
அதுலேயும் இது வேறு, இது பட் இது வேறு டிசைன் ஏகப்பட்டது இருக்குது ப்ரோ.
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாறிட்டே இருக்கும்.
நான் போட்டிருக்கிற colours உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியல, ஆனால் இதில் ஒரு டிசைன் இருக்குது, இது ஒரு டிசைனு.
Okay ஓகே ஓகே
இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்துருக்குது உங்களுக்கு. இது பாருங்களேன், இது கூட பாருங்களேன்,
ஓகே.
ஓகே, சூப்பர்.
நல்லதா?
இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து சிங்கிள் பீஸாக தான் எடுக்கணுமா, இல்லை இதை கூட காம்போவில் நீங்கள் கொடுக்குறீங்களா?
இல்லை, இது வந்து சிங்கிள் பீஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். 550ன்றது ரொம்ப கம்மி. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்ன்ற பேரில் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா 1000 1100 அதுக்குன்னு ஒரு ஷாப் வச்சு அதை பயங்கரமாக மார்க்கெட்டிங் பண்ணி என்ன பண்ணுறாங்க, 1100 ரூபா.
ஓகே ஓகே.
அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ தான் அது நல்ல சட்டை நம்புவீங்க. இப்போ நான் 550 ரூபா சொல்கிறேன்ல, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை நம்ப மாட்டீங்க, அது நல்ல சட்டையே கிடையாது, 1000 ரூபா குத்து எடுத்தா தான்ப்பா, எடுத்து குத்தா தான்ப்பா மன திருப்தி ஆகுதுன்றீங்க.
ஆமாம். ஓகே ஓகே
ஆனால் அதே சட்டை தான் நான் 550 ரூபாய்க்கு விற்கிறேன். ஸோ ஒன்று ஒன்று டிசைன்ஸ் பாருங்க ப்ரோ, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் காட்டலாம் பாருங்க ப்ரோ. பிளாக்ல பாருங்க ப்ரோ,
ஓகே. இது வந்து ப்ரீமியமான பிளாக் மாதிரி இருக்குது இது.
செம்ம கிளாஸாக இருக்கும். ஸோ ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரிலாம் நம்ம ரெகுலராக போட்டு போகிற இடத்துல நம்ம இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போடும்போது எப்படி இருக்கும் பாருங்க ப்ரோ.
ஓகே
பின்னாடியே போகாதீங்க, வாங்க ஒன்று ஒன்று காட்டுறேன் பாருங்க. எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் எப்படி இருக்குது பாருங்க, வெரைட்டிஸ்
ஓகே. ஃபுல்லாகவே செல்ஃப் டிசைனு.
ஃபுல்லாகவே இந்த மாதிரி செல்ஃப். அடுத்தது உங்களுக்கு வேறு டிசைனர் காட்டுறேன், காட்டுங்க, வெயிட் பண்ணுங்க.
Okay
இது பாருங்க, நான் போட்டிருக்கிறதுலேயே கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, வேறு லெவலில் இருக்கும் குவாலிட்டி எல்லாமே.
ஓகே.
இது பாருங்க, டிசைன் பாருங்க.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனில் பிளேசருக்குள்ளே கோட்டுக்குள்ளெலாம் போட்டு நம்ம அழகாக போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இல்லை நான் கோட்லாம் போட மாட்டேன், அப்படி வெளியே போடுறேன், அப்பயும் நான் கிராண்டாக இருக்கணும்னா நீங்கள் அப்போ இந்த மாதிரிலாம் நல்லா போட்டுக்கலாம்.
ஓகே
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. சூப்பராக இருக்குது.
நான் காட்டுறது எல்லாமே கலர்ஸ் நிறைய இருக்குது. நான் எல்லாமே ஒரு ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே. ஓ, சூப்பராக இருக்குது.
டிசைன் பாருங்கள், செம்மையாக இருக்கும் ஆர்டிக்கல்லாம்.
ஓகே. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம என்ன ரேஞ்சு கொடுக்குறோம்?
எல்லாமே ஃப்ளாட் 550 ப்ரோ.
550. ஓகே.
ஆமாம், இதிலே கலர்ஸ் ஏகப்பட்டது பாருங்கள், இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
வந்தால் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், சூஸ் பண்ணுற ஆப்ஷனே இல்லை, நீங்கள் கலர் மட்டும் டிசைட் பண்ணிட்டு வந்துருக்கீங்க, எடுத்துகிட்டு போயிடலாம். இது பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கொடுத்து பயங்கரமாக பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓகே ஓகே.
ஸோ இதை மாதிரி எல்லாமே பக்காவாக பண்ணுறோம். நிறைய இருக்குது இந்த மாதிரி ஆர்டிக்கலு. டிசைன் உங்களுக்கு டிசைன் தெரியுதுங்களா?
Self design. Okay. ஆ, தெரியுது.
ஸோ எல்லாமே different different article,
so ஏகப்பட்ட கலர் சார்ட் இருக்குது. ஸோ ஒரே கலர்லேயே நிறைய செல்ஃப் டிசைன் வச்ச மாடல் நிறைய இருக்குது shirts.
colours different different ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
ஒரு 20 கலர்ஸில் சுற்றி சுற்றி இது பாருங்கள். பிளாக்லேயே பாருங்கள், வேறு மாதிரிலாம் இருக்குது, தரமாக இருக்குது.
ஓ,
இந்த மாதிரி பிளாக்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பிளாக் லவர்ஸ்லாம் பாருங்கள்.
பக்காவாக இருக்கு.
இது எல்லாத்துலேயுமே ஒயிட்டும் இருக்குது. ஸோ ஒயிட்டு கீழே இது பாருங்கள், பேக்கிங்கோடு இருக்குது. அதனால் ஒயிட்டு காட்டல, ஒயிட் வந்து கீழே பேக்கிங்கோடு இருக்குது.
ஓகே. ஓ, சூப்பர்.
ஓகேங்களா?
ஓகே.
இது பாருங்கள், இது ஆக்சுவலாக இது ரிமூவபிள் தான். இந்த மாதிரி பெண்ணா மாதிரி கொடுத்துருக்காங்க டிசைனு.
அது சும்மா ஸ்டைலுக்காக.
ஆமாம், இது பாருங்கள், இது ரிமூவபிள் தான்.
ஓகே.
இது வந்து நம்ம வச்சுக்கலாம்.
வேணா போட்டுக்கலாம், வேணா எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு வேணாம்னா இதை எடுத்துகிட்டு நீங்கள் நார்மலாகவும் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
ஓகேவா? Just is removable.
ஒரு டிசைனிங்காக ஒரு ஃபங்க்ஷன் எல்லாம் போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அது.
ஆமாம், அவங்க கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்.
இல்லை நல்லா டிசைன் நல்லா தெரியுதா ப்ரோ ஃபோனில்?
ஓகே, சூப்பராக தெரியுது.
இது பாருங்கள், ஏகப்பட்ட செல்ஃப் டிசைன். இது பாருங்கள், ஹேமர் பயங்கரமாக பட்டன் பாருங்கள், பட்டன்லாம் சூப்பராக இருக்குது.
ஓகே
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு டிசைனர் ஷர்ட்ஸ் நம்ம ஊரில் இல்லை.
ஓகே,
முக்கியமாக இந்த தாம்பரம் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே தான் வந்து எடுக்கணும். அந்தளவுக்கு இந்த மாதிரி நம்ம இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே தாம்பரம் சரௌண்டிங்கில் உங்ககிட்ட யாருக்குமே இல்லை. சிட்டி சைடில் இருக்கலாம், இருந்தால் கூட அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை ஆமாம் 900 to 1200 வரைக்கும் சொல்கிறாங்க.
ப்ரைஸ் அதிகமாக கண்டிப்பாக.
சரி, நான் பார்த்தேன், என்னடா இது இப்படி ஏமாத்துறாங்க மக்களை, இந்த சட்டையோட விலை என்ன, அவங்க விற்கிற விலை என்ன அப்படின்னு நம்மளுக்கும் தெரியுது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்ம வந்து இறங்குவோம் களத்துலன்னு சொல்லிட்டு ஸோ இதில் நிறைய இறக்க ஆரம்பித்தேன்.
ஓகே
செம்மையாக இருக்குது பாருங்கள் க்ரீன்,
ஓகே, டிசைன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டில் இருக்குது, ஒரு டைப்பில்.
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும், கிராண்டாக இருக்கும். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல.
Okay, yellow shade, but light yellow
செம்மையாக இருக்குது. ஆமாம், இதெல்லாம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி தான் ப்ரோ போடணும்.
சூப்பராக இருக்கும்.
ஒரு ஃபங்க்ஷன்னும் போது இந்த மாதிரி பிரைட் கலர்ஸ் தான் போடணும், அப்போ தான் நல்லா கிராண்டாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம டல் கலர்லாம் சூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸ்லாம் நிறைய வந்துருக்குது.
ஓகே
க்ரீம் கலர்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். பண்ணுற பாருங்கள், டிசைன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குதா.
ஓகே, செம்ம கிராண்டியாக இருக்குது.
இந்த பட்டன்ஸ் பாருங்கள், பிளாக் பட்டன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். மேலே அப்படியே சாஃப்டாக அந்த அளவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஆர்டிகல்.
ஓகே,
பட்டன் கூட பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் தான். இது எல்லாமே வந்து நம்ம நாட்டில் ரெடி ஆகிறது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொரியா, சைனா, அப்புறம் தைவான். ஸோ இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் அதில் சும்மா ஒரு உங்களுக்கே தெரியுது, ஒரு 4 ரோல் அடிக்க வச்சிருக்கோம். அதில் எவ்வளோ பீஸ் எடுத்துருக்கோம், ஒரு 10-15 பீஸ் எடுத்திருக்கோம்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், அது பண்டல் பண்டலாக நிறைய ஸ்டாக்ஸ் வந்துருக்குது.
ஓகே
இந்த பண்டல் இது இங்கேயும் பாருங்கள், நிறைய பண்டல் பண்டலாக நிறைய ஸ்டாக்ஸ் வந்துருக்குது.
ஓகே
ஓகேங்களா? ஸோ ஸ்டாக்குக்கு எந்த குறையும் இல்லை, நிறைய ரீச் ஆகிருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா இல்லை எப்போ வந்தாலும் நல்லா கிராப் பண்ணிக்கலாம்.
okay
அதுக்கப்புறம் இன்னும் மேலே டிசைனர் ஷர்ட்ஸ்லாம் இருக்குது, அதையும் காமிச்சிடலாமா?
ஓகே
மேலே ஹைட்டில் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட்டடில் பிரிண்டட், எல்லாம் கொரியன் ஃபேப்ரிக்கு, எல்லாமே செம்மையாக இருக்கும்.
ஓகே
இந்த சைடு எல்லாமே ஃப்ளாட் 550 கொண்டு வந்திருக்கோம். அது plan பண்ணி தான் அவ்வளோ பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
okay
ஓகேவா? ஸோ இது பாருங்க, இதெல்லாம் டிசைனர் ஷர்ட், இதெல்லாம் ரயான் மெட்டீரியலு, நம்ம ஊரில் எல்லாம் இம்போர்ட்டட். இதெல்லாம் வேறு லெவலில் தரமாக இருக்குது பீஸு, பார்த்தீங்களா?
ஓகே
அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்துருக்குது, எல்லாமே பார்க்கலாம். சூப்பரான ஒரு ஸ்டைல் டிசைன் நல்லா இருக்குது பாருங்க. இது எல்லாமே இம்போர்ட்டட் தான், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
okay
மாடல் நல்லா செம்மையாக இருக்கா?
ஓகே
எல்லாமே செம்மையாக இருக்கும். ஃபேப்ரிக் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஃபேப்ரிக்.
ஆமாம், ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும், நல்லா நறுக்குன்னு இருக்கும். இது வந்து டெனிம் லுக்கில் பிரிண்டட் ஷர்ட்டு.
ஓகே, டெனிம் லுக்கில் இருக்கும்.
ஆமாம், டெனிம் லுக்கில் பிரிண்டட் ஷர்ட்டு.
ஓகே, இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஆர்டிக்கல்.
ஃபேப்ரிக்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் இது.
ஓகே, ஸோ இப்போ வர அதுவும் இல்லாமல் சம்மருக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை நமக்கு.
ஆமாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே ஓகே
இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாகர்ஸில் இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ் நிறைய பிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. எப்போ வந்தாலும் உங்களுக்கு வந்து ஏமாற்றம் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரிண்டட் ரெகுலர் ஆஃபர் இருக்குது, அதுக்காக தான் இந்த சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த பிரிண்டடில் எது எடுத்தாலும் 1300. பிரிண்டட் மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்டைப்ஸும் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது ஸ்டைப்ஸ்லாம். வேறு level collection ஸ்டைப்ஸ்லாம் நிறைய இருக்குது.
okay
ஸ்டைப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரிண்டட்லாம் கூட இருக்குது நிறைய.
ஓகே
இதெல்லாம் நீங்கள் எது எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1300 ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 500 இல்லை 450 ரெண்டு ரேட்டுமே வரும். மூணு எடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ளாட் 1300 வந்துடும். செக்குடு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருக்குது ப்ரோ இந்த வாட்டி 1400 மூணு.
okay
ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் வந்துருக்குது இந்த வாட்டி செக்குடில்.
ஓகே,
அதுவும் கொஞ்சம் இந்த யூஎஸ் போலோ பிராண்ட்லாம் வந்துருக்குது.
சூப்பர்.
காப்பி தான், ஒரிஜினல் கிடையாது, அதுவும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா?
<laughs> ஓகே, அப்புறம் வாங்கிட்டு போயிட்டு ஏமாத்துறாங்கன்னு சொல்லக்கூடாது.
ஆமாம், ஆக்ஸ்ஃபோர்ட் ஃபேப்ரிக்கில் சூப்பராக வந்துருக்குது எல்லாமே, செம்மையாக இருக்குது.
ஓகே.
கலர்ஸ் நிறைய வந்துருக்குது இந்த வாட்டி. ஒரு 30-40 கலர்ஸ் மேலே வந்துருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஓ
மைக்ரோ செக்ஸ்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க, மைக்ரோ செக்ஸ்லாம் இருக்குது. மைக்ரோ செக்ஸ்லேயும் ஒரு 6-7 கலர்ஸ் வந்துருக்குது.
ஓகே
இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் லைட் கலர்லாம் நிறைய பேர் விரும்புகிறீங்க,
ஓகே.
அருமையாக இருக்குது எல்லாமே.
ஸோ இது எல்லாமே நம்ம 3 ஷர்ட்டாக எடுத்துக்கலாம்.
மூணு எடுத்தீங்கன்னா 1400 ரூபாய் தான்.
ஓகே
பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏகப்பட்ட கலர் சாம்பிள் எடுத்து வச்சிட்டேன். ஸோ மிச்சதெல்லாம் வாங்கினா நேரில் வந்துடுங்க, கடையை எடுத்து கீழே வைக்க முடியாது, சரியா?
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் நிறைய இருக்குது. செக்ஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஃபுல்லாக தான் இருக்குது.
நம்மளால் காட்ட முடியல.
ஆமாம், பிளெயின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இன்னும் சரக்கு காலி ஆயிடுச்சு, அடுக்கணும், சரிங்களா? பிளெயின்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆக்ஸ்ஃபோர்ட் ஃபேப்ரிக்லாம் வந்துருக்குது.
ஓகே.
ஃபேப்ரிக் பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஆக்ஸ்ஃபோர்ட் ஃபேப்ரிக்கு.
ஓ ஓகே.
ஏகப்பட்ட கலர்ஸ் வந்துருக்குது பாருங்கள், ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் வந்துருக்குது. இன்னும் மொத்தம் 20 கலர், அது இன்னும் அடுக்கணும், இன்னும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் இம்போர்ட் லெனின் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 450 தான்.
லெனின்.
மூணு எடுத்தீங்கன்னா 1300 ஆஃபரும் இருக்குது.
ஓ ஓகே.
இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதுலேயும் காட்டன்லேயும் நிறைய டிசைனர் ஷர்ட்ஸ்லாம் இருக்குது. ப்ரோ பேனல் செக்ஸ் இது பாருங்கள், எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பேனல் செக்ஸு. இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் ஆர்டிகல்ஸ் ப்ரோ. செம்ம பேகி பேண்ட்டுக்கெலாம் போடுற மாதிரி சூப்பர் ஸ்டைல் இது.
அந்த மாதிரி நல்லா ஹெவியாக கொஞ்சம் இருக்கும்.
ஆமாம், ஃபேப்ரிக்கே டிஃப்ரெண்ட் இது. இது பாருங்கள், நம்ம ஊர் ஃபேப்ரிக்கே கிடையாது. ஃபேப்ரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்கு, எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்கள்.
ஓகே.
இதுலேயும் ஏகப்பட்ட கலர்ஸ் வந்துருக்குது. இது சும்மா ஒரு 4-5 கலர் அடுக்கி வச்சிருக்கோம், இன்னும் நிறைய வரும், வந்துகிட்டே இருக்குது.
ஓ
ஓகேவா
okay, super bro.
Bro? So இது வந்து புது ஆஃபர் ப்ரோ, ரெகுலராக கொடுக்குறது இல்லாமல் புது ஆஃபர்.
புது ஆஃபர்.
இது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் 3 எடுத்தீங்கன்னா 1000.
ஓ, 3 எடுத்தால் 1000.
ஆமாம், இது எல்லாமே வந்து இது இந்த ஆஃபர் போடுறதுக்காக வாங்கலை. ஸோ நம்ம அங்கே விற்கிறோம்ல 500 550ன்னு சொல்லிட்டு, அதில் லாஸ்ட்டாக ஒரு பீஸ் 2 பீஸ் மீறும், அதை அங்கே வச்சு சேல்ஸ் பண்ண முடியல.
ஓகே
அதனால என்ன பண்ணுறோம், அதை வாங்கின விலையோட 400 ரூபாய்க்கு வாங்கியிருப்போம், 450 ரூபாய் வாங்கியிருப்போம். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா 350 ரூபா ஒன்றா எடுத்தீங்கன்னா 3 எடுத்தால் 1000 ரூபான்னு கொடுத்துட்றோம். எம்மு, எல், எக்ஸ்எல் இந்த மாதிரி 3 சைஸ் நாங்கள் பிரிச்சே வச்சுருக்கோம். நீங்கள் வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு புது ஆஃபர், யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த சைடு. ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக ரெகுலராக நம்ம சொல்கிறது தான் டபுள் எக்ஸ்எல் ஏரியா. டபுள் எக்ஸ்எல்ல அங்கே என்ன காட்டணும் அது எல்லா கலெக்ஷனும் இங்கேயும் இருக்குது. இம்போர்ட்டட் வந்து பார்த்தீங்கன்னா லெனின் லைக்ரா இங்கே இருக்குது, லெனின் இருக்குது. ஸோ அங்கே நான் உங்களுக்கு இந்த மாதிரி பார்ட்டி வேர் காமிச்சேன் இல்லையா, அதுலேயும் ஒரு சில பிராண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்லோட வரும், ஒரு சில பிராண்டில் டபுள் எக்ஸ்எல் வராது.
ஆமாம். ஓ,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிரிண்டட் இருக்குது. உங்களுக்கு செக்குடு வேணால் செக்குடு இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே இங்கே உங்களுக்கு அங்கே என்ன இருக்கோ அது எல்லாமே டபுள் எக்ஸ்எல்லையும் கிடைக்கும். டபுள் எக்ஸ்எல் பாருங்கள்,
பக்காவாக இருக்குது.
சூப்பராக இருக்கும் ப்ராடக்ட்டு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு அங்கே என்ன கிடைக்குதோ அதே ப்ரைஸிங் தான். அதே 3 இடத்துல 1400 ரூபாயில் இருக்குது, 1300 ரூபாயில் இருக்குது. டபுள் எக்ஸ்எலுக்கு மட்டும் ப்ரைஸ் மாறாது. ட்ரிபிள் எக்ஸ்எல்ல கம்மியாக இருக்குது, ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ப்ரைஸ் மாறும். ஒரு சட்டை 500 ஃப்ளாட்டு. இது பாருங்க, இது வந்து 3XL.
ஓகே. ஓ ஓகே.
ஸோ டபுள் எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா
இதுலேயே நிறைய நமக்கு டிசைன் கிடைக்கும்.
ஆமாம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெனின் இருக்குது, நான் சொன்னேன் இல்லையா, லெனின் இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் வேணுமா அது பாருங்கள், பிரிண்டட் சும்மா ஒரு ஒரு பீஸ் நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன்.
ஓ ஓகே.
காமிச்சது தான், இருந்தாலும் ஒரு ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு நான் இதில் காட்டுறேன்.
அதே தான், பட் ஓகே.
பிளைன் இது பாருங்கள், பிளைன்லேயே செல்ஃப் டிசைன் வச்சுருக்குது பாருங்கள், இம்போர்ட்டட் ஆர்டிக்கல்.
அங்கே காமிச்ச மாதிரியே.
ஆமாம், இதுவும் 500 தான் உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்லாம் கூட.
Okay
பிளைன்லேயே நார்மல் பிளைனும் இருக்குது. இந்த மாதிரி ஆக்ஸ்ஃபோர்ட் ஃபேப்ரிக்கில் எல்லாமே இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஓகே
அங்கே காமிச்ச அதே பிளைன் ஒரு 9-10 கலர் காமிச்சேன், அந்த பிளைனும் இருக்குது. அதுக்கப்புறம் செக்குடு இது பாருங்கள், செக்குடு இருக்குது டபுள் எக்ஸ்எல்ல.
okay.
டபுள் எக்ஸ்எல்ல ஸ்ட்ரைப்ஸும் இருக்குது, அதுவும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டேன்.
சூப்பர்.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டபுள் எக்ஸ்எல் எம்எல் எக்ஸ்எல் என்ன இருக்கும் அது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் இருக்குது, சேம் ஆஃபர் தான். ஜீன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது, நம்ம ரெகுலராக சொல்கிறது தான். ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 800 எல்லாமே 760 800 ரெண்டே ரேட்டு தான். பக்கா ஆங்கிள் ஃபிட்டில் வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டி பேக்கெட் வேணுன்றவங்களுக்கு டி பேக்கெட்டு, கார்கோ, ஜாகஸு, டோண்டு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ பேகியில் கார்கோ, பேகியில் ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் இருக்குது. பேகி இருக்குது, மாம் ஃபிட் இருக்குது. சரிங்களா? இதில் ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் இருக்குது பேகி மாம் ஃபிட்டில். அது பாருங்கள், இது எல்லாமே பேகி மாம் ஃபிட்டு தான்.
ஓகே.
க்ரீன்லேருந்து எல்லாமே கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கப்புறமா வந்து லெனின் பேண்ட்டு செம்ம ட்ரெண்டிங் எங்ககிட்ட. நாங்கள் தான் லெனின் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 650க்கு பண்ணுறோம்.
650 தான்.
ஆமாம், லெனின் பேண்ட்டு செம்ம குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது நிறைய பேர் எங்கெங்கேருந்தோ வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ பார்க்காதவங்க வாங்காதவங்க வாங்கிட்டு போவாங்க சீக்கிரமாக வந்து. கார்கோ இருக்குது, கார்கோ 675 ருபீஸ் தான்.
ஓ
செம்ம ஸ்டைலாக இருக்கும். ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் இருக்குது. 30லேருந்து 38 வரைக்கும் இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் போலோ ஃபிட் நான் போட்டிருக்கேன் இல்லையா, இது வந்து ஃபார்மல் போலோ ஃபிட்டு, இதுவும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம்.
இதுவும் 30லேருந்து 38 வரைக்கும் இருக்குது. இது பாருங்கள், பக்காவாக இருக்கும். இது நம்மக்கிட்ட வந்து ஸ்பெஷல் என்னென்னா, எல்லா இடத்துலையும் நார்மலாக வச்சு வித்துன்னு இருப்பாங்க கூவி கூவி. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பெல்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட், நீங்கள் மற்றவங்க மாதிரி இல்லாமல் நம்மக்கிட்ட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலாம்.
ஓகே
ஸோ இதுதான் நம்மளுக்கும் மற்றவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் ஜெட் பிளாக், டார்க் பிளாக்கு, ஜார்க் பிளாக்கு எப்போவுமே நல்லா போகுது, வெளுக்காது.
ஓகே, நம்மகிட்ட எப்போவுமே இருக்கிறது.
பிளாக் ஜீன் வெளுக்கக்கூடாது அப்படி ஒரு ஜீன் வேணும்னா இந்த ஜீன் எடுத்துக்கோங்க, நல்லா லைஃப் வரும்.
ஓகே,
800 ரூபா தான் இது ப்ரைஸு.
800 தான்.
ஆமாம், 800 தான், நல்லா லைஃப் வரும். மற்றதெல்லாம் நீங்கள் நார்மலாக ஒரு 650 கொடுத்து 650ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 மாதம் ஒரு மாதத்தில் வெளுத்து போகிறதுக்கு இந்த மாதிரி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
வெளுத்து போயிடுது.
நல்லா சூப்பராக இருக்கும், குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ப்ரோ ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 42 வரைக்குமே இருக்குது. அதில் என்ன ஒன்றுனா இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது.
ஓகே
பாருங்க, இதெல்லாம் பிக் சைஸ் 40ல ஏகப்பட்ட கலர்ஸ் ஜீன்ஸ் இருக்குது. ஆனால் ஜீன் மட்டும் தான் இருக்குது. அதில் ஜாகர்ஸு சைடில் பேக்கெட் அதெல்லாம் எதுவுமே இல்லை. நார்மல் ஜீன் இருக்குது. அதே மாதிரி 42வும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது எங்ககிட்ட.
ஓகே,
அது எல்லாமே 42 தான். ஸோ பிக் சைஸில் ஜீன் வேணும் அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வேணால் இங்கே இருக்குது.
சூப்பர் ப்ரோ.
அதுக்கப்புறம் கியூபன் கலர் சட்டை, பேக்கி பேண்ட்டுக்கு சூப்பராக இருக்கும்.
இது எப்போவுமே நம்மகிட்ட ரெகுலராக இருக்கும்ல ப்ரோ? இது
ஆமாம், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கேன். நானும் ஏதோ நிறுத்திடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இல்லை, நல்லா போயிட்டுருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இது பாருங்க, கலர்ஸ்லாம் நல்லா இருக்குது. ML XL XXL வரைக்கும் இருக்குது இந்த வாட்டி.
XXL.
ஆமாம், XXL வரைக்குமே இருக்குது.
ஓகே.
சூப்பராக இருக்குது குவாலிட்டி இது எல்லாமே. இது வந்து வெறும் 500 ருபீஸ் தான். ஸோ அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இன்னொரு கடை டிஷர்ட் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்கோ ஷார்ட்ஸ் வந்துருக்குது.
Oh okay
இது வந்து என்னென்னா வந்து லெனின் ஃபேப்ரிக்கில் வந்துருக்குது.
ஓகே,
லெனின் ஃபேப்ரிக் தான் நான் போடுவேன் என்று இப்போ எல்லாரும் சென்னையில் துடித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்காகவே லெனினில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்கோ வந்துருக்குது. ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் வந்துருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நார்மல் காட்டன்லேயும் கார்கோ வந்துருக்கு. இதோட ப்ரைஸ் 350. லெனின் எடுத்திங்கன்னா 400.
400. Okay,
ஆமாம், இது வந்து 350.
சூப்பர்.
இதான் இந்த மாதிரியே நான் போடுவேன், எனக்கு லெனின் தான் வேணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, 350ல் கிடைக்கும். இல்லை இல்லை, நான் வந்து எங்கள் ஃபேமிலியே நான் லெனின் தான், எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எல்லாருமே நாங்கள் லெனின் ஃபேமிலி அந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னா அது பாருங்க, இந்த மாதிரி லெனின் இருக்குது.
Okay
இப்போ வந்து பின்னாடி எலாஸ்டிக் வரும். எவ்வளோ அழகாக வந்து ஒரு மைண்டு திங்க் பண்ணி ஒருத்தர் பண்ணிக்கிறார் பாருங்கள். இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் வாங்காமல் போனீங்கன்னா நீங்கள் தான் வந்து ரொம்ப பாவப்பட்டவங்க. இது பாருங்கள், பின்னாடி எலாஸ்டிக் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காரு.
ஓகே
ஸோ அந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்காக தான், கஸ்டமர்ஸுக்காக தான். மந்த்லி மந்த்லி போடலாம். இன்னும் நிறைய இம்போர்ட்டட் ஐட்டம் இறக்கணும்னு ஆசையாக இருக்கேன். so Customer response பொறுத்து தான் அது எல்லாமே.
okay bro.
நான் என்னோட சைட்லேருந்து நான் கொண்டு வந்திருக்கேன், என்னோட எஃபெக்ட் போட்டிருக்கேன்.
Okay bro.
இதுக்கப்புறம் உங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இம்போர்ட்டட் ஆர்டிகல் இறக்க போகிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரைஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லாமல் உங்களோட மணி சேவ் பண்ணலாம். இப்போ வெளியில் அது 900 1000 ருபீஸ் நீங்கள் கொடுத்து எடுக்கிறீங்க. செக் பண்ணி பாருங்கள், இன்ஸ்டாவில் எடுத்து பாருங்கள், இதே டிசைன், ஆமாம் இதே டிசைன் தான், இதை ஏன் நான் கொடுத்து 900 கொடுத்து எடுக்கிறேன், டாகர்ஸ் போனால் 550 ரூபா கொடுத்து எடுத்துலாமே அப்படின்னா எவ்வளோ? 400 500 ஒரு பொருளுக்கு.
இன்னொரு ஷர்ட் இன்னொரு ட்ரெஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். நீங்கள் இன்னும் அந்த காம்போ ஆஃபர் தரேன். அந்த மாதிரி ஒரு சட்டைக்கு உங்களுக்கு 150 ரூபாலேருந்து 400 வரைக்குமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குது.
Okay
discount means savings, உங்களுக்கான சேவிங்ஸ். அதை நீங்கள் அங்கேருந்து வரீங்கன்னா ஒரு 4 சட்டை எடுக்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் நீங்களே சூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
okay bro.
ஓகேவா? ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாமே காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணி எந்த கடைக்கு போகலாம்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள்.
Okay bro, thanks bro.
Thanks.